248 பேப்பர் ஐடி என்னடா எடிட்டிங் போட்டு வச்சுருக்கீங்க நீங்கள்? ஏற்கனவே வந்து இந்த Salem Mani லவ்வுன்ற பேரில் வந்து என்னை love பண்ணுறேன் love பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக அசிங்கப்படுத்திட்டு கேவலப்படுத்திட்டு இருக்கான். GP Muthu போயிட்டு என்னை வச்சு போட்டு கல்யாணம் பண்ணுற மாதிரி எடிட்டிங் போட்டு வச்சுட்டு Salem Mani விளக்கு பிடிக்க வச்சுருக்கீங்களேடா. கருமம், அதெல்லாம் பார்க்கவே கன்றாவியாக இருக்குது. எதுக்கு தான் இப்படிலாம் பண்ணி உயிரை வாங்குறீங்களா தெரியல. சி, அவன் என்னை ஊருக்கு ஃபுல்லாக அசிங்கப்படுத்துகிறான். நிஷாவை love பண்ணுறேன், நிஷாவை love பண்ணுறேன், நிஷாவை love பண்ணுறேன். இப்போ இவன் ஒருத்தவன் 248 இவன் ஒருத்தன் வச்சு கருமம். இவனுங்களுக்கெல்லாம் எப்பவுமே வேற மயிரே கிடையாது. ஏதாச்சும் ஒன்று நோண்டிக்கிட்டே இருக்கணும் போட்டு. அப்போ தான் இவன் தூக்கம் வரும். இல்லைன்னா தூக்கமே வராது இந்த 248க்கு. ஆ, எங்கள் வீட்டில் என்ன தான் நான் பெற்று போட்டு வச்சுருக்காங்க இது மாதிரிலாம் நீ வந்து இது பண்ணுறதுக்கு இவனை வச்சு கல்யாணம் பண்ணுற மாதிரி வீடு. சி கருமம், பார்க்கவே கேவலமாக இருக்குது, கன்றாவியாக இருக்குது. சி, கல்யாணம் பண்ணுற மாதிரி GP Muthu கூட இவன் வந்து விளக்கு பிடிக்கிறான். ஐயோ ஐயோ, அவன் ஏற்கனவே விளக்கு தான் பிடிச்சிட்டு இருக்கானா என்னன்றது எனக்கே டவுட்டாக இருக்குது. ஆ, நீ வேற இப்படி ஒரு எடிட்டிங் போட்டு வச்சு உயிரை வாங்குற. கருமம், இப்படிலாம் போடாதீங்கடாக்கா. ஐயோ கன்றாவியாக இருக்குதுடா, பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்குதுடா. ஏன்டா இப்படி உயிரை எடுக்கிறீங்க? சி கருமம் முடிச்சணும்.